புத்துல கூட அந்த கவர்கள் வெட்டி விடுகிறது எல்லாரும் செய்கிற இல்லை, பயம் இருக்கிறது கண்டு வலிக்கிட்ட நாங்கள் வலிக்கிட்டு ஒரே கட்டு மாதிரி வந்து எனக்கு எல்லாம் ஓ சூள மரங்கள் எதிலும் கை வைக்கிறார்.
சூழல் உள்ள மரங்கள் எதுவும் ஒரு வெட்ட வந்தவர்களை வந்து திரத்தின வந்து
குத்தி புள்ளிகள் பலன் கிடைச்சிருக்குது. ஓ யாழ்ப்பாணத்தில் அப்படி இல்லையே, ஒரு இடம் இல்லை இல்லையே.
வந்து இப்படி புத்துக்கோயில் புத்துக்கோயில்ன்ற ஒரு இடம் இல்லையா?
ஆனால் அது புத்து வைரவரண்டு தான் சொல்றது.
வணக்கம் எல்லாருக்கும். இது வந்து Angu with Sam. நாங்கள் இன்றைக்கு எங்கே நிற்கிறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா வந்து சிட்டிபுரம் அம்மன் கோயில், வரணி சிட்டிபுரம் அம்மன் கோயிலுக்கு ஒரு நூறு மீட்டர் இருநூறு மீட்டர் தாண்டி தான் நிற்கிறோம். இன்றைக்கு இங்கே என்ன விஷயம் பார்க்க போகிறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா வந்து நாங்கள் நிற்கிற ரோட் வந்து இஞ்சால வந்து பார்த்தீங்கன்னா வந்து நெல்லி மந்திகை மந்திகைக்கு போகலாம். அதே மாதிரி வந்து இஞ்சால பார்த்தீங்கன்னா வந்து கொடிகாமத்துக்கு போகலாம். அந்த போகிற பாதையில் ஒரு சின்ன ஒரு கோயில் ஒன்று இருக்குது, புத்து கோயில், ஒரு வைரவர், புத்து வைரவர் என்று அழைக்கப்படுகிறதான். இதில் வந்து நாங்கள் வந்து விசாரிக்க ஒரு காலம் வந்து இதால் போய் வந்து இந்த கோயில் எடுத்து போடணும் எடுத்து போடணும்னு எல்லாம் வந்து யோசிக்கிறேன் நான். அப்போ வந்து பார்த்தோம்னா வந்து இங்கே வந்து ஆக்கள் இருக்காது, இந்த கோயிலில் வந்து ஆக்கள் இருக்காது, யாராவது இருந்தால் கேட்கலாம் கேட்கலாம்னு யோசிக்கிறேன். இன்றைக்கு வந்து நான் இங்கால வரைக்கும் வந்து பார்த்தேன், சரி ஓகே எப்படியாவது இதில் வந்து விசாரித்து பார்த்து இந்த கோயிலை வந்து வீடியோ எடுத்து போடுவோம்னு யோசிச்சாங்க. அப்போ நான் வந்து இல்லை விசாரிக்க வந்து அதில் ஒரு கடை இருக்குதாம், பலசரகு கடை. அந்த கடையில் வந்து கேட்டால் வந்து அந்த கடைக்காரன் வந்து இந்த கோயிலை வந்து பராமரிக்கிறதான்னு சொல்லிச்சுனோம். அப்போ அந்த கடையில் வந்து அம்மாட்ட போய் வந்து கதைச்சிட்டு வந்து இந்த கோயிலை வந்து வீடியோ எடுக்க போகிறேன். அந்த அம்மா வந்து சொன்ன விஷயங்களையும் வந்து உங்களுக்கு வந்து நான் பகிர போகிறேன். வாங்கோ வீடியோக்குள்ளே போகலாம். இந்த கோயிலை பற்றி நாங்கள் வந்து உள்ளுக்கு போய் பார்ப்போம். மறக்காமல் எங்களோட சேனலுக்கு வந்து நீங்கள் முதல் முதல் வரீங்கன்னா வந்து மறக்காமல் எங்களோட சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதே நேரத்தில் வந்து உங்களோட ஊரில் இருக்க விஷயங்கள் அற்புதமான விஷயமா இருக்கலாம், இருந்தது உங்களோட ஊரை எடுத்து போடணும்னு சொல்லி நீங்கள் யோசிச்சிங்கன்னா வந்து எங்களுக்கு வந்து கீழே கமெண்டில் போடலாம். அப்படி இல்லைன்னா வந்து எங்களோட டிஸ்கிரிப்ஷனில் வந்து இந்த கண்டெக்ட் நம்பர் இருக்குது. அந்த நம்பருக்கு வந்து நீங்கள் வாட்ஸ்அப்லேயோ இல்லை கால் பண்ணியோ வந்து மெசேஜ் பண்ணிங்கன்னா எங்களால் முடிஞ்ச வரைக்கும் வந்து கட்டாயம் வந்து அந்த வீடியோ வந்து நாங்கள் வந்து எடுத்து போடுவோம். இப்போ வந்து நாங்கள் வந்து கோயிலுக்கு போய் பார்க்க போகிறோம். கோயிலுக்கு உள்ளே போய் பார்க்க போகிறோம். வாங்கோ வீடியோக்குள்ளே போவோம். அப்படியே வந்து பார்த்தோம்னா வந்து நான் வந்து ரோட்டு கரையோட அந்த கோயில் இருக்குது. எனக்கு பின்னுக்கு பார்த்தீங்கன்னா வந்து அந்த கோயில் இருக்குது. வாங்கோ அந்த கோயிலில் இருக்க என்னென்ன விஷயமெல்லாம் இருக்குது அண்டு பார்த்துட்டு வந்து அந்த அம்மாவோட கதைச்ச விஷயத்தையும் வந்து உங்கள்கிட்ட வந்து நான் பகிர்றேன். அந்த அம்மா கன விஷயங்கள் வந்து அம்மாவோட கதை கேட்க வந்து கன விஷயங்கள் சொல்லியிருக்கிறா. என்னென்ன விஷயம் எல்லாம் வந்து பின்னுக்கு வந்து நீங்கள் தொடர்ந்து பாருங்கள். அது தொடர்ந்து பார்த்தீங்கன்னா வந்து அந்த அம்மா அந்த கதைச்ச விஷயம் எல்லாம் வந்து வரும். இப்போ வந்து நான் இந்த கோயிலை உங்களுக்கு வந்து சுற்றி காட்ட போகிறேன். வாங்க சுற்றி பார்ப்போம்.
அப்படியே வந்து பார்த்தோம்னா நாம் ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி தான் வந்து இதுலேருந்து அப்படியே நேராக போனோம்னா ஒரு நூறு கிலோமீட்டர் நூறு மீட்டர் நூறு கிலோமீட்டரில் மன்னிக்கணும், ஒரு நூறு மீட்டர் இருநூறு மீட்டர் போனோம்னா வந்து ஒரு சிட்டிபுரம் கண்ணகி அம்மன் கோயில், வரணி சிட்டிபுரம் கண்ணகி அம்மன் கோயில் தெரியும். அதில் அப்படியே நேராக பார்த்தீங்கன்னால வந்து தேர்முட்டின்ற க இது வந்து தெரியும். கொஞ்சம் தூரம் இஞ்சால வந்து பார்த்தோம்னா வந்து அங்கே இருக்குது கோயிலில் கோபுரம் கூட தெரியும். அந்த கோயிலேருந்து ஒரு நூறு மீட்டர் இருநூறு மீட்டர் தாண்டி வரைய இஞ்சால கொடியமா பக்கம் போய் தாண்டி வரைக்கான் இந்த கோவில் வந்து இருக்குது. புத்து கோயில் யாழ்ப்பாணத்துலேயே வந்து எங்கேயுமே வந்து இப்படி ஒரு புத்து கோயில் வந்து இல்லை என்று சொல்லப்படுது. பார்த்தீங்கன்னா வந்து கீழே வந்து அம்மன், நாகதம்பிரான், பிள்ளையார், அம்மன், வைரவர், வைரவரோ அம்மனோ தெரியல எனக்கு சரியாக தெரியல. வைரவர் இல்லாட்டி அம்மனாக இருக்கணும். இங்கால பிள்ளையார், அங்கெல்லாம் நாகதம்பிரான் இருக்குது. கிட்டத்தட்ட பாருங்க எவ்வளோ அடி புத்துண்டு ஒரு எனக்கு தெரிஞ்சு நானே ஒரு ஆறு அடி அண்டு அஞ்சரை அடி ஆறு அடி என்று பார்த்தாலும் ஒரு பத்து அடி பன்னெண்டு பதினஞ்சு அடி உயரத்தில் வந்து இந்த புத்து கோயில் வந்து இருக்குது. இங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து முன்னுக்கெல்லாம் கேட் போட்டு போட்டு ஒரு முன்னுக்கு வந்து வில்லு மண்டபம் வந்து கட்டப்பட்டிருக்குது. ஒரு வித்தியாசமான அமைப்பில் வந்து இப்போ கிட்டடிலான் வந்து அந்த வர்ணங்களும் வந்து பூசப்பட்டிருக்குது. அதே நேரத்தில் வந்து இங்கே வந்து பார்த்திங்கன்னா வந்து பழங்காலத்து முறைப்படி வந்து இதில் வந்து திருநூறு பூசுறதுக்கான இது இருக்குது. ஒரு சிரட்டையை வந்து முழு சிரட்டைக்கு வந்து இந்த கொப்பராக வந்து உள்ளுக்கு இருக்கிற கோது எல்லாத்தையும் எடுத்து போட்டு வந்து சின்ன ஒரு ஓட்டையை போட்டு அதுக்குள்ளே திருநூறு போட்டு வைக்கிறது. இது வந்து கூடுதலாக வந்து பழங்காலத்து பழைய காலங்கள் முறைப்படி இருக்குது. முன் அதே மாதிரி இங்கால வந்து ஒரு சின்ன விளக்கம் ஒன்று வைக்கப்பட்டிருக்கு. இங்கால வந்து ஒரு சின்ன மணி இருக்குது. அதே மாதிரி வந்து இஞ்சால வந்து ஒரு பெரிய ஒரு ஆலமரம் இருக்குது. இந்த ஆலமரத்தை பற்றியும் வந்து அந்த அம்மா வந்து சொல்லியிருந்தா என்ன விஷயம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா வந்து இந்த ஆலமரத்தை வந்து வெட்ட போயக, அதாவது வந்து எலக்ட்ரிசிட்டி கரண்ட் மின்சார சபை வந்து இதில் மரங்களுக்கு இடையே இடையூறாக இருக்குன்னு போட்டு அந்த ஆலமரத்தை வெட்ட போயக வந்து அந்த ஆலமரத்துக்குள்ளால ஒரு நாகபாம்பு வந்து அந்த வெட்ட வந்தவர்களை வந்து திரத்தினதாக வந்து அந்த அம்மா வந்து சொல்லியிருந்தா. அந்த அம்மா அந்த க அம்மா கதைச்ச விஷயங்களை வந்து நான் உங்களுக்கு காட்டுறேன். அந்த இந்த இது கோயிலை சுற்றி காட்டி போட்டு வந்து நான் அந்த அம்மா வந்து கதைச்ச விஷயங்களை காட்டுறேன், போடுவேன். அப்பேக்க வந்து பார்த்தீங்கன்னா வந்து அது உங்களுக்கு வந்து விளங்கும். இதுதான் அந்த பெரிய ஆலமரம். அப்படியே இங்கால வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு நாக இந்த இது வச்சிருக்குது வந்து இதில் வந்து மக்கள் வந்து தங்களுக்கு தேவையான நேர்த்திக்கடனை வந்து நாகதோஷம் இருக்கிறார்கள் அப்படின்னு தோஷங்கள் இருக்கிறார்கள் வந்து இதில் வந்து பால் ஊற்றி வழிபட்டாலாம் வந்து அந்த தோஷங்கள் வந்து நீங்கும்னு சொல்லப்படுது. அதே மாதிரி இங்கால ஒரு பெரிய ஒரு அத்தி மரம் நினைக்கிறேன் இது. இந்த மரத்தை பற்றியும் வந்து அந்த அம்மா சொல்லியிருந்தா. இப்படியே வந்து நானே சொல்லி கொண்டிருந்தா வந்து உங்களுக்கு வந்து போ போர் அடிக்கும். அதே மாதிரி வந்து விளங்குற குறைவாக இருக்கும். அந்த அம்மா கதைச்ச விஷயங்களை வந்து நான் உங்களுக்கு போட்டு காட்டுறேன் பாருங்க. வணக்கம் அம்மா.
நான் மகேந்திரன் கிருஷ்ணலீலா.
எங்களுக்கு இந்த உங்களோட இந்த புத்து கோயிலை பற்றி எங்களுக்கு சொல்லுங்கள். எந்த இடத்துல இடத்துல பேருன்னு சொல்லிட்டு
வரணி ஏற்றால வரணியில இருக்குது இந்த புத்து கோயில். அதை பற்றிய விவரம் தான்.
ஆ
ஆ சொல்லுங்க.
இந்த கோயிலில் நடந்த அற்புதங்கள், இந்த கோயிலின் தோற்றம், அந்த
கோயில் முதல் ஒரு சுமதாங்கி மாதிரி ஒன்று இருந்தது. அதில் இந்த புத்துருவாகி எங்களுடைய அம்மான்ற தகப்பனார் அவர் தான் இந்த கோயிலை முதல் வச்சு ஆதரித்தது. பிறகு அவர் ஏழாம வந்த பிறகு வயசு போன பிறகு எங்களோட கையில் பொறுப்பு தந்தது. மகேந்திர மண்டவர்கிட்ட பொறுப்பு கொடுத்து அவர் இந்த கோயிலுக்கு விளக்கு வச்சு கோயில் செய்து கொண்டு வந்தவர். அந்த பிறகு அவர் மகன் பெருத்தா வயசு வந்து பெரிய ஆளாயினோடனே மகன்கிட்ட பொறுப்பு கொடுத்து இப்போ மகேந்திரன் நிறுவன் தான் கோயிலை பராமரித்து வருகிறார்.
எவ்வளோ காலமாக வந்து கிட்டத்தட்ட
ஒரு அறுபது வருஷம் வரும். அறுபது வருஷத்துக்கு மேலே வரும். எங்களுக்கு தெரிஞ்சது அவ்வளவுதான்.
அவங்களுக்கு தெரிஞ்ச அளவில் வந்து அறுபது வருஷம் வரும்.
ஓ ஓ
இந்த கோயிலில் நடந்த அற்புதங்கள் அந்த விஷயங்கள்.
அற்புதங்கள் இருந்துட்டு பாம்புகள் வரும், வந்து வெளியில் வெளிக்கிட்டு ஆடி போட்டு உள்ளுக்க போகுங்கள், சில வேளை வெளியில் போகுங்கள். அப்படி ரெண்டு முறை தான் பார்த்துருக்குறோம்.
ஆ நோ நாபாம்பா இல்லை?
ஓ நாகமும் நாகம்தான்.
ஆ மற்ற வந்து இந்த கோயிலில் வந்து என்னென்ன நாட்களில் வந்து அந்த விசேட பூசைகள்,
விசேட பூசியண்டா வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை.
அதே மாதிரி வேறு என்னென்ன
மற்றது வருஷத்துல ஒருக்கா சித்திரை சித்திரை என்று சொல்லி அந்த தினத்துக்குத்தான் கோயில் வச்சது.
ஆ
அதுக்கு கோயில் வச்ச தினமும் செய்து சித்திரை கஞ்சி அன்னதானம் மோதகம் எல்லாம் செய்து பெரிய வேள்வியாக போட்டு படைக்கிறது.
ஆ இப்போ அந்த கோயிலை பற்றி வேறு என்ன விஷயம்?
ஓ
இப்போ அந்த எங்களுக்கு தெரியாத விஷயம், எங்களுக்கு தெரிஞ்ச விஷயத்தெல்லாம் கேட்டுட்டோம்.
ம் இதை விட வேறு என்னத்தை சொல்ல, அந்த கொஞ்சம் அற்புதமானது.
உங்களுக்கு எங்களுக்கு தெரியாத விஷயம் என்ன சொல்ல போனீங்க?
அதில் பின்னுக்கு ஒரு மரம் ஒன்று இருக்குது, அந்த கொண்டல் மரம்.
ஆ
அது தரைக்கிறதுக்கு கண்டு வலிக்கிட்ட நாங்கள் வலிக்கிட்டு ஒரே கட்டு மாதிரி வந்து எனக்கு எல்லாம் மேரியில் பெரிய புத்து மாதிரி வந்து ஒரு இடம் மாற இல்லை.
ஆ
அப்போ அந்த வாக்கு சொல்கிற கோயில் ஒன்றில் போய் கேட்டோம். கேட்க சொல்லிச்சுது, அந்த நீங்கள் அந்த கொண்டல் மரத்தை தரைக்க வலிக்கிறீர்கள் கோயில் கட்டிக்க, அதை நீங்கள் தரைக்காமல் அப்படியே விட்டு கட்டுங்கன்னு சொல்லி.
ஆ ஆ
அப்போ நாங்கள் அதை தரைக்க இல்லை, அப்படியே விட்டுட்டு ஒரு மூலையில் சேர்த்து கட்டி இருக்கிறோம்.
ஆ அந்த
அப்படி கொஞ்சம் புதுமையான கோயில் எல்லாம் அந்த உடனுடனே காட்டும்.
ஆ அந்த அங்கே இருக்கிற விஷயம் ஒன்றே வந்து அழிக்கல.
ஓ ஓ அழிக்க இல்லை நாங்கள் ஒன்றுமே. அதுக்கு இந்த புத்தில் கூட அந்த கவர்கள் வெட்டி விடுகிறது எல்லாரும் செய்கிற இல்லை, பயம். ஒரு அந்த ஆலமரம் இருக்குல்ல, ஆலமரத்தில் எலக்ட்ரிஸ்காரர் வந்து அந்த கொப்புகளை வெட்டி பாம்பு அதுக்குள்ளே அந்த ஆலமரத்துக்கால வெளிக்கிட்டு அவைகளை கலைச்சு அதை பேருந்து இறங்கி குறையில விட்டுட்டினான்.
ஆ ஆ இந்த பக்கத்தில் இருக்கு.
பிறகு அந்த எங்கடை ஹஸ்பண்ட் ம மகேந்திரன் அவர் தான் ஏறி கொப்புகளை எல்லாம் அந்த இடைஞ்சலான கொப்பை வெட்டி விட்டவர். ஓ
ஆ ஓகே. அந்த கோ இங்கே வயருக்கு போல இருக்கு.
ஓ ஓ ஓ வேறு கிடஞ்சலா போன ஓ சூளை மரங்கள் எதிலும் கை வைக்கலாது.
ஆ அந்த ஆலயத்தை சூழ உள்ள மரங்கள் ஒரு மரத்துலையும் கேட்கல.
ஓ விடி விடாது.
ரைட்டு. வேற என்ன விஷயம் அம்மா இங்கே?
வேற என்ன, இந்த தூரத்து இடத்துல இருந்து எல்லாம் ஆட்கள் வந்து அந்த நாதம்பிரானுக்கு பிள்ளைகள் இல்லாதவையெல்லாம் பால் ஊற்றி பிள்ளைகள் பலன் கிடைச்சிருக்குது.
ஆ அந்த நிதிக்கடன் செய்தாக்கள்.
ஓ அந்த கோயிலுக்கு வெளியில ரெண்டு நாதம்பிரான் வச்சிருக்கிறோம். உள்ளுக்க இருக்கிறதுக்கு ஊற்ற விடவே இல்லை, வெளியில ஊற்ற சொல்றது.
ஆ ஆ ஓகே.
அது வந்து ஊற்றி அந்த எத்தனை கிழமை ஊற்ற சொல்லி சாத்திரி மேலே சொல்லினோமா அப்படி ஊற்றி அவைகளுக்கு பிள்ளைகள் கிடைச்சிருக்கு.
ஆ கூடுதலாக வந்து நாதோஷம் எல்லாம் வந்து போக்குறது.
ஓ நாதோஷம் செய்கிறவையோ அதுக்குத்தான்.
ஆ ஓகே. எந்தெந்த இடங்கள்ல இருந்து வந்து கூடுதலாக உங்களுக்கு தெரிஞ்ச அளவில் இந்த வந்து இந்த கோயிலில் வந்து கும்பிட வருவீங்க?
அது சொல்லப்போனால் எல்லா தூரங்கள்ல இருந்து இந்த லோன்ரி பஸ்ஸுகள் கூட மறைச்சு கும்பிடுவினோம்.
ஆ
கும்பிட்டு நின்று போவினோம். என்னடா இப்படி கோயில் ஒரு இடம் இல்லைத்தானே, தானா தோன்றித்தானே இப்படி புத்து வந்தது.
ஆ
அப்போ அதில் அந்த கண்ட உடனே இந்த வாகனம் பண்ணாலும் மறைச்சு அதில் நின்று அதுக்குரிய ஒரு இது செய்வினோம்.
கூடுதலாக வந்து யாழ்ப்பாணத்தில் வந்து இந்த இப்படி புத்துக்கோயில் புத்துக்கோயில்ன்ற ஒரு இடம் இல்லையாண்ணா?
யாழ்ப்பாணத்தில் அப்படி இல்லையே ஒரு இடம் இல்லை இல்லையே.
என்ன தெய்வம் அந்த அதில் இருக்கிறா வந்து கூடுதலாக உங்களுக்கு?
அதில் வைரவர், காளி, அஞ்சு ஆறு தெய்வம் இருக்குது அதில்.
ஆ
எல்லாத்துக்கும் சேர்த்து தான் செய்கிறது.
அந்த புத்து வந்து நாதம்பிரானு தான்.
ஓ நாம்பிரான் நா நாதம்பிரான் ரெண்டு, ஆனால் அது புத்து வைரவர் ரெண்டு தான் சொல்கிறது.
ஆ புத்து வைரவர்.
ஓ புத்து வைரவர் தான்.
ரைட் ரைட். இப்போ வந்து அந்த புத்துக்கு பாம்பு இருக்குதா இல்லை?
ஓ இருக்கும் இருக்கும். ஏன்டா வலிக்கிட்டு போகுது வருது, அப்போ இருக்கிறபடியே தானே. நாங்கள் அதை நேரடியாக வடிவாக உறுதிப்படுத்தி சொல்லலாது, இப்படி இருக்கு.
ஆ சரி. ஆ கிட்டத்தட்ட எத்தனை அடி வரும் அந்த புத்து? இப்போ இருக்கிற புத்து வந்து எத்தனை அடி வரும்?
ஒரு எட்டு அடிக்கு மேலே வரும் உயரம்
எட்டு அடிக்கு மேலே. இதுக்கு மிஞ்சி வளர்ந்து கொண்டு தான் போகுதோ?
வளரும். நாங்கள் தட்டி தட்டி விடுறது, மேலே போக விடாமல் சைட்டுகளாலேயும் மேலாலேயும் தட்டுறது, தட்டி சேவ் பண்ணி விடுறது வருஷத்துல இருக்கா.
ஆ ஆ ஓகே ஓகே நன்றி அம்மா.
சரி.
ஓகே, அப்படியே வந்து அந்த அம்மா கதைச்ச விஷயங்களையும் வந்து நாங்கள் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இதில் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு குட்டி கிணறு ஒன்றும் இருக்குது. கோயிலுக்கான கிணறு, பழங்காலத்து கிணறுன்னு நினைக்கிறேன். ஏன்னா அந்த கட்டுமானங்களை பார்க்கவே வந்து தெரியுது. இதுதான் அந்த மரம், அம்மா சொன்ன மரம். அதே மாதிரி அங்கால இருக்கிற வந்து ஆலமரம். இந்த ரெண்டு மரங்களை பற்றியும் தான் சொன்னவா. வெட்ட போயக்க வந்து பாம்பு வந்து வந்து இந்த இதில் இருக்கிற அந்த தெய்வம் வந்து தாங்களை வந்து தாக்கினதாக வந்து அதை வந்து இங்கே இருக்கிற எந்த ஒரு மரங்களையோ இல்லை இங்கே இருக்கிற எந்த ஒரு பொருட்களையோ வந்து சேதப்படுத்த முடியாது. இது அப்படியே வச்சு தான் பராமரிக்க வேணும். அதே மாதிரி வந்து இந்த கோயிலுக்கு வந்து செவ்வாய் வெள்ளியில் வந்து விசேட பூசைகள் நடைபெறுது. சித்திரை சித்திரைக்கு வந்து இங்கே வந்து பெரிய படையலெல்லாம் போட்டு அப்படியெல்லாம் வந்து பெரிய பூசையாக வந்து இடம்பெறதாக வந்து சொல்லப்படுது. இவ்வளவுதான் வந்து இந்த விஷயம், இந்த கோயிலை பற்றின இருக்கிற விஷயம், எங்களுக்கு தெரிஞ்ச விஷயம், அந்த அம்மா சொன்ன விஷயங்களையும் வந்து உங்களுக்கு வந்து காட்சிப்படுத்தியிருக்கோம். இதை தவிர வந்து உங்களுக்கு வந்து யாராவது தெரிஞ்சிருந்தால் வந்து எங்களுக்கு வந்து இங்கே கமெண்ட்டில் பண்ணீங்கன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள், நாங்களும் வந்து அறிஞ்சு கொள்வோம். அதே மாதிரி வந்து தெரியாதவர்களும் இந்த காணொலி ஊடாக வந்து அறிஞ்சு கொள்றதுக்கு வந்து ஒரு சந்தர்ப்பமாக இருக்கும்.
பார்த்தீங்கன்னா தெரியும் எவ்வளோ பெரிய புத்தாண்டு. இதெல்லாம் தான் இந்த கோவில். அப்படியே இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இங்கால போனால் செட்டிபுரம் கோவில், இங்கால போனால் கொடிகாமம். அதுக்கு நடுவில் தான் அதுக்கு இடைக்காம வந்து இந்த கோவில் இருக்குது. இதுதான் வந்து அந்த கோவில். இவ்வளோதான் விஷயம். நாங்களும் இந்த காணொலியை வந்து முடிக்க போகிறோம். மக்களே, நாங்களும் வந்து இந்த காணொலியை வந்து முடிக்கிறோம். இந்த கோயிலை வந்து எங்களால் முடிஞ்ச வரைக்கும் வந்து இதில் இருக்கிற விஷயங்களை வந்து காட்சிப்படுத்தியிருக்கோம். அந்த அம்மா காய்ச்ச விஷயங்களையும் வந்து பார்த்துருக்கோம். ஒரு பெரிய அற்புதமான விஷயமா தான் இருக்கணும். ஏன்னா வந்து இந்த கோயிலில் இருக்கிற ஒரு மரத்தை ஒரு சின்ன கொப்பு வெட்ட போனாலே வந்து அந்த இருக்கிற தெய்வம் வந்து அந்த வெட்ட போனவர்களுக்கு வந்து பாதிப்பை ஏற்படுத்தும். அது வந்து வெட்ட விடாது. அது வந்து ரெண்டு மூணு விஷயங்கள் வந்து நடந்திருக்குது. அதை வச்சே வந்து நாங்கள் புரிஞ்சு கொள்ளக்கூடிய மாதிரி இருக்குது. இப்படியான விஷயங்கள் வந்து உங்களோட ஊர்லேயும் இருக்குதுண்டா வந்து எங்களுக்கு கீழே கமெண்ட் பண்ணிங்கன்னா வந்து எங்களால் முடிஞ்ச வரைக்கும் வந்து நாங்கள் வந்து அந்த இடத்த வந்து வீடியோ எடுத்து போடுவோம், காணொலி எடுத்து போடுவோம். மற்றவர்கள் பார்க்கக்கூடிய மாதிரி வந்து நாங்களும் வந்து எடுத்து போடுவோம். அது வந்து எங்களுக்கு எப்படி தெரியப்படுத்தணும்னு நினைக்கிறீங்கன்னா வந்து நீங்கள் கமெண்ட்டில் சொல்லலாம். அப்படி இல்லைன்னா வந்து டிஸ்கிரிப்ஷனில் என்னுடைய நம்பர் இருக்குது. அந்த நம்பருக்கு வந்து நீங்கள் கால் பண்ணியோ இல்லை வாட்ஸ்அப் மூலமாகவோ சொன்னீங்கன்னா வந்து எங்களால் முடிஞ்ச வரைக்கும் வந்து அதையும் வந்து நாங்கள் எடுத்து போடுவோம். அப்படியே வந்து நாங்களும் இந்த காணொலியை வந்து முடிச்சுட்டு நாங்களும் வெளிக்கிட போகிறோம். இன்னொரு காணொலியில் வந்து உங்களை சந்திக்கலாம். அதுவரை விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம், பாய் பாய். மறக்காமல் எங்களோட சேனலுக்கு வந்து நீங்கள் புதுசாக வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி விட்டீங்கன்னா நாங்கள் போடுற காணொலி அவ்வளோத்தையும் வந்து நீங்கள் தொடர்ந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். ஓகே, நன்றி, வணக்கம், பாய் பாய். இன்னொரு காணொலியில் வந்து உங்களை சந்திக்கிறேன். அதுவரை விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம், பாய் பாய்.